எங்களால ஏண்ட அளவுக்கு தடுக்க முயற்சி செஞ்சோம், சத்தியமா முடியல. எல்லாரும் இந்த சந்ததிக்கு செய்யற துரோகம் இது. மன்னார சவப்பட்டி போகுது.
மன்னாரில் தொடர்ந்து சில தினங்களாக பரபரப்பு நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. பலர் இதற்காக போராடி இருந்தார்கள். அந்த போராட்டங்களை எல்லாம் மீறி ஒரு விடயம் நடந்து முடிந்திருக்கின்றது. இன்று அதிகாலை திடீரென்று, அதாவது சுமார் இரண்டு முப்பது மணி அளவில் அங்கு இரண்டாம் கட்ட காற்றாலை அமைப்பதற்காக அந்த காற்றாலை மின் கோபுரத்தின் பாகங்கள் மன்னாருக்குள் கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக பரபரப்பான சூழல் ஒன்று இன்று அதிகாலை நிலவி இருந்தது. என்ன நடந்தது, இது தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் பேச வேண்டியிருக்கிறது. விரிவாக பேசலாம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டினை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். அதாவது மன்னாரில் ஏற்கனவே முதலாம் கட்டமாக அங்கு மின் கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அந்த காற்றாலை திட்டம் நடைமுறையில் இருக்கின்றது. இந்நிலையில் இரண்டாம் கட்ட காற்றாலை அமைக்கும் பணிகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவ்வாறு காற்றாலை அமைப்பதற்கு மன்னார் மக்கள், முக்கியமாக நகர்ப்புறத்தில் வாழுகின்ற மக்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்தார்கள். இந்த நிலையில் தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மதவாச்சி மன்னார் பிரதான வீதியிலே பல வாகனங்கள் இந்த காற்றாலை மின்கோபுரம் அமைப்பதற்கான உதிரி பாகங்களுடன் அங்கு வந்து கொண்டிருந்தன. இவ்வாறான சூழ்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இதற்கு பாரிய எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக வந்த வாகனங்கள் இடைவழியிலே நின்றது. அந்த வகையில் முருங்கன் பகுதியில் ஐந்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள், அதாவது பாரிய வாகனங்கள் அங்கு தரித்து நின்றது. அதற்கு பிறகாக கடந்த திங்கட்கிழமை அது மக்கள் போராட்டமாக மாறியது. மன்னார் பிரஜைகள் குழுவின் சார்பாக, அதாவது மார்க்கஸ் அடிகளார் தலைமையில் அந்த போராட்டம் மக்கள் போராட்டமாக மாறியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக கடந்த ஐந்தாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் மன்னார் நகர்ப்பகுதியில் இருக்கின்ற சில உணவகங்கள் தவிர்த்த ஏனைய கடைகள் எல்லாம் பூட்டப்பட்டிருந்தது. கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்லவில்லை. அதை தவிர பலர் இணைந்து இந்த போராட்டத்துக்கு தங்களது ஆதரவை வழங்கியிருந்தார்கள். இரண்டாம் கட்ட காற்றாலை அமைக்கக்கூடாது, அது எங்களது மாவட்டத்தை சிதைக்கும், எங்கள் மக்களின் வாழ்க்கையை சிதைக்கும் என்கின்ற அடிப்படையில் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் இரவு முதல் தொடர்ந்து அங்கு கண்காணிப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் இன்றைய தினம் அதிகாலை சுமார் இரண்டு முப்பது மணி அளவிலே அந்த வாகனங்கள் மன்னார் நகருக்குள் கொண்டு வரப்பட்டது. அந்த வகையில் தள்ளாடி சந்தியில் பல போலீசார் அங்கு களமிறங்கி அவர்கள் அங்கிருந்த அந்த குறுகிய மக்களை எல்லாம் தாண்டி, அதாவது ஒரு சிலர் தான் அங்கு இருந்தார்கள், மக்கள் எல்லாம் ஏற்கனவே சென்று விட்டார்கள். எனவே அதிகாலை வேளை இரண்டு முப்பது மணி அளவில் வாகனத்தை அவர்கள் உள்ளே கொண்டு போயிருக்கின்றார்கள். இவ்வாறு கொண்டு போய் அவர்கள் நினைத்ததை செய்து விட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சிலர் தான் அங்கு இருந்து கொண்டு மன்னாரை அழிக்கப் போகின்றார்கள் என்கின்ற அடிப்படையில் பல கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். அது தொடர்பான காணொலியையும் பார்க்கக்கூடிய வகையிலே இருந்தது. இவ்வாறான ஒரு சம்பவம் நடந்து முடிந்திருக்கிறது. ஆகையால் மன்னார் மக்கள் இந்த காற்றாலைக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இது தங்களது வாழ்வாதாரத்தை அல்லது வாழ்க்கையை பாதிக்கும் என்கின்ற அடிப்படையில் பல்வேறுபட்ட காரணங்களை கூறி வருகின்றார்கள்.
இதிலே போராட்டம் மேற்கொள்வது என்பதை தாண்டி போராட்டம் மேற்கொள்கின்றார்கள், அவர்கள் மன்னாரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து போராட்டம் மேற்கொள்கின்றார்கள். அந்த விடயங்களுக்கு நான் வரவில்லை. எனவே அதை விடுத்து இதிலே ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த காற்றாலை திட்டம் என்பது வெறுமனே மன்னாரில் மாத்திரமா நடைபெற்று இருக்கின்றது, நடைபெற போகின்றது என்றால் இல்லை. அது பல நாடுகளிலும் நடந்திருக்கிறது, இலங்கையிலும் பல மாவட்டங்களில் அது நடந்திருக்கின்றது என்பது அனைவரும் அறிந்தது. இந்த நிலையில் இந்த காற்றாலை திட்டத்திலே தீமை இருக்கின்றதா என்று கேட்டால் தீமை இல்லாமல் இல்லை. எந்த திட்டத்திலும் தீமை இருக்கின்றது. அதனை தாண்டி இந்த காற்றாலை திட்டத்தில் நன்மைகளும் இருக்கின்றது. அதுதவிர இந்த காற்றாலை திட்டத்தினால் ஏற்படுகின்ற நன்மைகள் தீமைகள் என்ன, எமது பகுதிக்கு ஏற்பட போகின்ற தீமைகள் என்ன என்பது தொடர்பாக, அதாவது காற்றாலை வேண்டாம் என்று சொல்லுகின்ற தரப்பு, இந்த போராட்டத்தை செய்கின்ற தரப்பு இது தொடர்பாக மன்னார் மக்களுக்காக ஒரு துண்டு பிரசுரம் ஒன்று தயார் செய்து இந்த காற்றாலையினால் இவ்வளவு பாதிப்பு ஏற்பட போகின்றது என்பதை அவர்கள் மக்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும். அப்படியானால் இந்த பாதிப்புகள் எங்களுக்கு ஏற்படும், இந்த பாதிப்புகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த பாதிப்புகளை எங்களால் தாங்க முடியவில்லை, நன்மையை தாண்டி இந்த தீமைகளை எல்லாம் எங்களால் சகித்துக் கொள்ள முடியாது என்று மக்கள் விளங்கிக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு இது வேண்டாம் என நினைத்திருந்தால் ஒட்டுமொத்த மக்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருப்பார்கள். இது ஒரு பாரிய போராட்டமாக நடைபெற்றிருக்கும். இந்த போராட்டம் இவ்வளவு வீழ்ச்சி அடைந்திருக்காது அல்லது இவ்வாறு பலவீனப்பட்டிருக்காது என்பதை இதிலே கூற வேண்டும். ஆகவே இந்த போராட்டம் நடத்திய தரப்பில் அந்த போராட்டத்தை சரியான முறையில் கொண்டு சென்றிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தையும் இதிலே கூறியாக வேண்டும். அதை தவிர மக்களுக்கு இதனால் ஏற்படும் நன்மை என்ன தீமை என்ன என்பது தொடர்பாக எதுவுமே தெரியாது. அதனை தாண்டி இதுல நன்மை இருக்கு தீமை இருக்கு என்பதெல்லாம் கடந்து மக்கள் அந்த பகுதியில் இருக்கின்றவர்கள் அந்த முடிவை எடுக்கலாம். அதாவது எங்களுக்கு எவ்வளவு நன்மை இருந்தாலும் இந்த இது இதனால் ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை ஒரு பாதிப்பு எங்களை பாதிக்கும், எங்களுக்கு இது வேண்டாம் என்று அவர்கள் முடிவெடுத்தால் அது தொடர்பாக அரசாங்கம் கரிசனை கொண்டிருக்க வேண்டும். ஆகவே அரசாங்கம் இவ்வாறு போலீசாரை அங்கு நிறுத்தி அந்த அவர்களை எல்லாம் தாண்டி இவ்வாறு அந்த வாகனத்தை உள்ளே கொண்டு போயிருக்கின்றார்கள். ஆகவே அரசு தரப்பு இந்த மக்களுக்கு அது தொடர்பாக தெளிவுபடுத்துவதற்கு என்ன முனைப்பை எடுத்த என்ற கேள்வி இருக்கின்றது. அதாவது போராட்ட தரப்பு அதனால் ஏற்படுகிற பாதிப்புகளை துண்டு பிரசுரமாக கொடுத்திருக்க வேண்டும். அதே போல அரசு தரப்பு அல்லது இந்த நிறுவனங்களுக்கு அனுமதி அளிக்கின்ற இந்த அரச நிறுவனங்கள் அல்லது அந்த காற்றாலை திட்டத்தை முன்னெடுக்கின்ற நிறுவனமாவது இந்த காற்றாலை திட்டம் என்றால் என்ன, இது எங்கெங்கெல்லாம் நடைமுறையில் இருக்கின்றது, இதனால் இருக்கின்ற நன்மைகள் என்ன, இதனால் நீங்கள் அனுபவிக்க போகின்ற நன்மை என்ன என்பது தொடர்பாக எல்லாம் நீங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்க வேண்டும். அப்படியானால் மக்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கும். ஆகவே இந்த இரண்டு தரப்பினரும் தங்களது வேலையை சரியாக செய்திருந்தால் மன்னார் மக்களுக்கு இதிலே இருக்கின்ற விடயங்கள் விளங்கி இருக்கும். இதிலே எதை மாற்றலாம் எதை மாற்றக்கூடாது, இது வேண்டுமா இல்லையா என்பது தொடர்பாக அவர்கள் முடிவெடுத்திருப்பார்கள். அதை தாண்டி இந்த காற்றாலை திட்டம் அங்கே கொண்டு வரப்படுகின்றது. அந்த காற்றாலை மூலமாக மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. இவ்வாறு தயாரிக்கப்படுகின்ற மின்சாரம் யாருக்கு பயன்படுகின்றது? முதலில் அவர்களது மின்சார தேவை முழுமையாக நிவர்த்தி செய்யப்படுகின்றதா, அல்லது அந்த பகுதி, அதாவது இந்த காற்றாலை அமைக்கின்ற பகுதியில் வாழுகின்ற மக்களுக்கு குறைவான தொகையில் அந்த மின்சாரம் கொடுக்கப்படுகின்றதா? இவ்வாறான சில சலுகைகளை அவர்கள் கேட்டு பெற்றுக் கொண்டிருக்கலாம், அது தொடர்பாக போராடி இருக்கலாம். ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக கொஞ்சம் முழுமையாக ஆராய்ந்ததன் பின்னர் இரண்டு தரப்பும் மக்களுடன் பேசி கதைத்து நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதில் இருக்கின்ற நன்மைகளை பார்த்து அல்லது தீமைகளால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை எவ்வாறு தவிர்ப்பது என்பது தொடர்பாக நாம் முடிவெடுத்து அதை புரிய வைத்து அரசாங்கம் என்ன செய்திருக்க வேண்டும். அப்படி மக்கள் வேண்டாம் என்றால் அதனை தவிர்த்து விட்டு சென்றிருக்க வேண்டும். இதுதான் ஒரு அரசு செய்கின்ற பணியாக இருக்கும். ஆகவே ஒரு அரசாங்கம் அல்லது அரசு நிறுவனங்கள் நாங்கள் ஒரு அனுமதியை கொடுக்கின்றோம் என்று சொன்னால் மக்களுக்கு அது என்ன விடயம் என்று விளங்கப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. மக்களுக்கு விளங்கப்படுத்தாமல் ஒரு விடயத்தை நீங்கள் கொண்டு செல்கின்றீர்கள் சொன்னால் அது ஒரு சர்வாதிகாரமான அரசாங்கமாக தான் இதில் பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கின்றது. ஆகவே இந்த போராட்டம் தொடர்பாக நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதில் குறிப்பிடுகின்ற விடயங்கள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கூறுங்கள். அதை தாண்டி அந்த சிலர் தான் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள், அவர்கள் ஏதோ ஒரு நல்ல நோக்கத்திற்காக ஏதோ நல்ல விடயத்தை நினைத்துக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த போராட்டம் தொடர்பாக மக்கள் தற்பொழுது நம்பிக்கையை இழந்திருக்கின்றார்கள். காரணம், சில போராட்டங்களுக்கு மக்கள் தன்னெழுச்சியாக வருகின்றார்கள். அவர்கள் உணர்கின்றார்கள் இந்த போராட்டத்தில் எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லை, எந்த ஒரு விளம்பரம் தேடும் நோக்கமும் இல்லை என்று யோசிக்கிறார்கள். சில போராட்டங்கள் தேவையற்றது, இது அவர்கள் சுயநலத்துக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது போல மக்கள் உணர்கின்றார்கள். இந்த போராட்டங்கள் மீதான நம்பிக்கை மக்கள் மத்தியில் இல்லை. அதனால் மக்கள் தற்பொழுது பல போராட்டங்களுக்கு செல்வதை அல்லது போராட்டங்களுக்காக ஒன்றிணைவதை தவிர்த்து விட்டார்கள் என்கின்ற உண்மையையும் இந்த வடக்கு கிழக்கு வாழ்கின்ற மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய தேவையும் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஆகையால் போராட்டங்கள் என்பது சுயமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற விடயத்தையும் இதிலே நான் வலியுறுத்திக் கொள்கிறேன். அதனை தாண்டி ஒரு போராட்டம் செய்வது, எதற்காக போராட்டம் செய்கின்றோம், அது தொடர்பான ஒரு விளக்கத்தை அதற்கு முன்கூட்டியே சரியான முறையில் தயார்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கின்றதை இந்த போராட்டங்கள் கடந்து செல்லுகின்ற போது சொல்லுகின்ற சில செய்தியாக இருக்கின்றது என்பதைத்தான் இதிலே விளங்கப்படுத்த வேண்டும். அதை தாண்டி என்ன நிகழ்ச்சி நிரலாக இருந்தாலும் என்ன தேவையாக இருந்தாலும் போராட்டங்கள் என்பது நிச்சயமாக தேவையான ஒன்று. அது அவர்களுக்கு சுயநலம் இருந்தாலும் அவர்களுக்கான சில காரணங்கள் இருந்தாலும் அப்படி இல்லாமல் யாரும் இங்கு போராட்டத்து வரப்போவதும் இல்லை. அப்படி இருந்தால் கூட அதனால் மக்களுக்கு நன்மை ஏற்பட போகின்றது என்பதை நாங்கள் கரிசனையில் கொண்டு அந்த போராட்டங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டிய கடமையும் மக்களுக்கு இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.